ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது இயரிங்ஸ் பாருங்க. இயரிங்ஸ் தான் காட்டுறேன். கொஞ்சம் கொஞ்சம் நல்ல ஃபேன்சி ஐட்டமான இயரிங்ஸ் தான். கலர் கலர் ஜிம்காஸ் எல்லாமே இருக்குது. அது பார்க்கறதுக்கு தான் அதை தான் போட்டு பார்க்குறேங்க. பாருங்கள், முன்னாடி இருக்குதுல்ல அது அதோட கலர், பின்னாடி லைனாக கலர் கலர், முன்னாடி இருக்கிற கலர் அதே சேம் பேட்டர்னில் பின்னாடி கலர்ஸ் தான், வேறு கலர்ஸ். அது லைனாக இருக்கிறது எல்லாமே ரொம்ப எல்லாமே அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்காக. பாருங்கள், தெரியும். இந்த மாதிரி ரெட் கலர் இருந்தால் மேலே சின்ன கல், பின்னாடி கீழே வந்து பெருசு. அது பின்ன லைனாக எல்லா கல் எல்லா கலர் எல்லா மா கலர்ஸுமே வச்சுருந்தாங்க அங்கே இருந்ததில். இந்த இது model blue colour, green colour, pink colour, black, அப்படி எல்லா கலர்ஸுமே எந்த க நம்ம வந்து எந்த ட்ரெஸ்ஸுமே போட்டுக்கலாம். சாரீலேருந்து ஃபேன்சி ட்ரெஸ் எது போட்டாலுமே போட்டுக்கலாம். அப்புறம் இதுவும் அதே மாதிரி தான். பெரிய பெரிய கம்மல்லாம் இருந்துச்சு, ஜிம்கா. இது ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. பாருங்கள், அழகாக இருக்குது எல்லாமே. இதுவும் அதே சேம். மேலே இருக்கிறது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து சின்ன சின்ன ஸ்டட் மாதிரி, சின்ன பிள்ளைங்களுக்கு, சின்ன பிள்ளைங்க பெரியவங்களும் போடலாம். சும்மா சின்னதாக போட்டுக்கலாம். இல்லை டென் ருபீஸ்லேருந்தே இருந்தது இதெல்லாம். இது ரொம்ப குட்டி குட்டி கம்மலேருந்து பெரிய இதுலேயுமே நல்ல மாடல் மாடல் வெரைட்டியாக இருந்துச்சு நிறைய இதில் இருக்கிறதுமே. இது வந்து கோல்டு படுகு பிளாக்கு இது இருக்கும்ல, அந்த மா அந்த இது கோல்டு கலர், பிளாக் கலர் எல்லா கலருமே இதில் இருந்துச்சு. இந்த இது எல்லாமே கம்மி, ரொம்ப ரேட்டெல்லாம் ரொம்ப அதிகமாக இல்லை, சீப் அண்ட் பெஸ்ட் குவாலிட்டிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு எல்லாமே பார்க்குறதுக்கு. எது வாங்கினாலும் எது வாங்குறதுன்னு தெரியல, அவ்வளோ அழகாக இருந்துச்சு எல்லாமே, நல்லா அழகாக இருக்குது எல்லாமே. அப்புறம் வந்து பேங்கிள்ஸ் ஐட்டம், இதுவுமே பேங்கிள்ஸ் அந்த ஃபேன்சியாக போட்டு பார்த்தோம்ல இயரிங்ஸ் மாதிரி, அதே மாதிரி தான் எல்லாமே. கல் உள்ள ஸ்டோன் உள்ள ஒர்க் உள்ள அவ்வளோ பேங்கிள்ஸ் இருந்துச்சு, எல்லாமே இருந்துச்சு. இது வந்து இது ஒன் ஒரே ஒரு வ ஒத்த ஒத்த வளையல் இருக்குல்ல, அது அதே மாதிரி உள்ள வளையல் தான் அது. இதெல்லாமே அழகாக இருக்குது. எல்லாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Vamas kitchen சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பேங்கிள்ஸ் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் நிறைய போடுறேன், நெக்ஸ்ட் வீடியோவிலும் போடுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye friends. Okay.